நியூஸ் பேப்பர் தானே, நான் கூட காசு கொடுக்குறேன், வாங்கி தர சொல்கிறேன். இருபது ரூபாய் காசு போட்டு
எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பட்டர் முறுக்கு எப்படி செய்யுதுன்னு ஃபுல் வீடியோ பார்ப்போம் வாங்க. நம்ம ஆயில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டாச்சு. லைட்டாக ஸ்டீம் வச்சாச்சு. இப்போ மாவை நம்ம வெயிட் போட்டுடலாம். அரிசி மாவு ஒன்று முந்நூறு எடுத்துக்கலாம். அடுத்து கடல மாவு எட்நூறு கிராமு எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து நான் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். ஊற வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி நல்லா கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாத போது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே வெறும் அரிசி மாவு கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சால்ட்டு வந்து நாற்பத்தி நாலு கிராம் சால்ட்டு, சீரகம் இருபது கிராமு, எள் இருபது கிராமு, பெருங்காயம் பத்து கிராமு, அமுல் ப அமுல் பட்டரை வந்து நானூறு கிராமு. இதோட அளவு அவ்வளோதான். இதை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். மாவு வந்து ஜலிச்சிக்கணும். ரெண்டு மாவையும் நான் ஜலிச்சாச்சு. அமுல் பட்டர் போட்டுக்கலாம், இல்லை வேறு பிராண்டு எந்த பிராண்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். மாவு வந்து ரெண்டு நூறு மாவு இருக்குது, ரெண்டும் சேர்த்து அதுக்கு நானூறு gram Amul powder, Amul butter mix பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய த இது வந்து மாவு வந்து டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருந்தால் தான் அந்த ஷேப்பு நல்லா வரும். அந்த முள் முள்ளாக லூஸாக இருந்தால் அந்த முள் முள்ளாக கிடைக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினோடனே நல்லா டைட் கிடச்சிடும் நமக்கு. இந்த டைட் அளவு இருந்தால் போதும் நமக்கு. இப்போ வந்து ஆயில் சூடேறிச்சு. மிதமான சூடில் நம்ம அந்த மிஷினில் போட்டு நல்லா ஆயில் போட்டு புழிஞ்சிடலாம்.
லைட் சூட்லேயே வச்சு எல்லாத்தையுமே எல்லா மாவுமே ஒரே வாட்டி புழிஞ்சு எடுத்துடலாம். நான் ஏன்னா பெரிய கடாய் போட்டிருக்கேன். பெரிய கடாய் போடுறதுனால அந்த பூரா மாவையும் ஒரே அச்சில் புழிஞ்சிடலாம். பாருங்கள், இந்த சூடு இருந்தால் போதும். லேசாக நம்ம புழியும் போது அந்த முறை வரணும் லைட்டாக. நம்ம ஸ்டீம் இப்போ கம்மியாக வச்சுருக்கோம். எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். அடுத்த மாவும் போட்டுக்கலாம். ஒரே கடாயில் பூராத்தையும் இப்போ போட்டு எடுத்துடலாம். நம்ம சூடு வந்து நம்ம லைட்டாக வச்சுக்கணும். நிறைய வச்சுட்டோம்னா மொதல் சுற்றுனது வெந்துடும். லைட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் அதே மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். சுற்றியாச்சு, இன்னும் ஒரு அச்சு வரும், அதையும் சேர்த்து பு புழிஞ்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா பெரிய கடாயை போட்டு ஆயில் நிறைய ஊற்றிக்கிறதுனால அந்த ரெண்டு நூறு மாவையும் ஒன்றா ஒரே வேக்காடில் விட்டு எடுத்துடலாம். கடாய் சின்னதாக இருந்தால் ரெண்டு வாட்டி வேக்காடு விட்டு எடுக்கணும். முதல்ல விட்டது வெந்துடும்னு நினைக்காதீங்க, அது மீடியமான சூடில் விட்டதுனால அது அப்படியே தான் இருக்கும். நம்ம இது எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு கொஞ்சம் ஸ்டீம் வச்சு வேக வைக்கும்போது கரெக்டான பதத்துக்கு வந்துடும் நமக்கு. அவ்வளோதான், பூரா மாவு புழிஞ்சாச்சு. பாருங்கள், சூடு லைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சாச்சு ஸ்டீமு. நல்லா எரியுது பாருங்கள் வேகமாக. கொஞ்சம் மீடியமான சூடு வச்சாச்சு. இப்போ பொறுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணி வேக விட்டுறலாம். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டோம்னா நம்ம ஃபஸ்ட்டு விட்டது மேலே வந்துடும், லாஸ்ட்டு விட்டது கீழே போயிடும். வேகிறதுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். பாருங்கள், முறுக்கு உடையவே இல்லை, க்ளீனாக இருக்குது பாருங்கள். நம்ம கொஞ்சம் ஸ்டீம் வச்சு நல்லா அந்த மாதிரி வேக விடும்போது க்ளீனாக வந்துடும். பாருங்கள், நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள்.
ஈஸியான மெத்தடு தான் இது. நம்ம கம்மியாக போடுறதுனா இந்த அளவில் வந்து கம்மி கம்மியாக எடுத்துக்கணும் மாவு. எடுத்து பட்டரும் அதே மாதிரி கம்மியாக எடுத்துக்கணும். எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த அளவுலேருந்து பாதி கூட போட்டுக்கலாம். முறுக்கு ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ பாதி வேக்காடுக்கு மேலே ஆயிடுச்சு. வேக்காடு நல்லா நமக்கு பல பல பலன்னு உடைய ஆரம்பிச்சிடும். நல்லா நீட் நீட்டாக இருக்கு பாருங்கள் முறுக்கு. நம்ம ஒரு நண்பர் ஒரு ஆள் கேட்டிருந்தார், பட்டரில் முறுக்கு போடுங்க அப்படின்னு. அவருக்கோசம் தான் இந்த வீடியோ. அமுல் பட்டர் வச்சு நம்ம முறுக்கு போட்டிருக்கோம். கீழே நான் வேக்காடை வந்துடுச்சு. நம்ம வேக்காடை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, இந்த முறை வந்து பாருங்கள், முறை அப்படியே கம்மியாகிக்கிட்டே போகும். வேக்காடை ஆயிடுச்சுன்னா முறை கம்மியாயிரும். வெந்துருச்சு இல்லைன்னு பார்த்தாப்புல ரெடி ஆயிடுச்சு. முறை அடங்கிடுச்சுனாவே வேக்காடை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுதான் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம் ஓரளவுக்கு இருக்குது. ஏன்னா ஸ்டீம் சுத்தமாக இல்லாமல் எடுத்தோம்னா ஆயில் குடிச்சிடும். அதனால் அள்ளும் போது நல்லா கொஞ்சம் ஸ்டீம் இருக்கணும், ஆயில் கொஞ்சம் சூடு இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு முறுக்கு. அள்ளி போட்டுடலாம். நல்லா உடையுது. அவ்வளோதான், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பட்டர் முறுக்கு பாருங்கள். அந்த மாவு டைட்டாக இருக்கிறதுனால அந்த முள் முள்ளாக நல்லா க்ளீனாக தெரியுது பாருங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இதில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.